ஃபஸ்ட்டு பப்ளிக் எக்ஸாம் வந்து மார்ச் 1ஆம் தேதி தொடங்க போகிறாங்க. இது விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. +2 எக்ஸாமில் இந்த மாணவர்கள் காப்பி அடிப்பதை தடுப்பதற்காக ஒவ்வொரு எக்ஸாம் அறையிலையும் பார்த்தீங்கன்னா 2 வகையான வினாத்தாள்கள் வழங்கப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டிலும் பார்த்தீங்கன்னா கேள்விகள் வரிசையில் மாற்றப்பட்டிருக்கும் சொல்கிறாங்க. இதன் மூலமாக ஒரே எக்ஸாம் அறையில் அருகருகே அமர்ந்திருக்கும் மாணவர்களுக்கு வினாத்தாள்கள் வகை பார்த்தீங்கன்னா மாற்றி வழங்கப்படும் கூறப்பட்டிருக்கு. அடுத்த அப்டேட் வந்து டெட் எக்ஸாமுக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் அப்ளை பண்ணலான்ட்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1768 இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு பிப்ரவரி 14 முதல் அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஆசிரியர்களுக்கான பிஎட் அப்புறம் டிப்ளமோ டெக்னிக்கல் எஜுகேஷன் அல்லது அதற்கு இணையான படிப்பு படித்தவர்கள்லாம் டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட் மூலமாக பிப்ரவரி 14 முதல் மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலான்ட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வயது வரம்பு வந்து 55ஆ நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். அடுத்த அப்டேட்டை வந்து இந்த கூட்டுறவு நிறுவனங்களை வழங்கப்படக்கூடிய அந்த கல்வி கடனுக்கான உச்சவரம்பு 5 lakhs வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா தமிழக அரசு வெளியிட்ட அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுடைய நலன் கருதி கூட்டுறவு நிறுவனங்கள் வழங்கும் கடன் உச்சவரம்பு பார்த்தீங்கன்னா உயர்த்தப்பட்டிருக்காங்க. 1 lakhs வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செக்யூரிட்டியும் இல்லாமல் இந்த தொகை வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதற்கு மேலே வழங்கப்படும் கடனுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செக்யூரிட்டி பெறப்படும் சொல்கிறாங்க. பிணையம் கண்டிப்பாக பெறப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து 5 lakhs வரைக்கும் நீங்கள் வந்து கூட்டுறவு நிறுவனங்கள் மூலமாக ஈஸியாக லோனுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த அப்டேட் வந்து +2 ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பள்ளி கல்வித்துறை. கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த தொழிற்கல்வி பாடப்பிரிவில் படிக்கக்கூடிய +2 மாணவர்களுக்கு 10 நாட்கள் இன்டர்ன்ஷிப் வழங்கப்பட இருக்கான். இந்த 10 நாட்கள் பயிற்சி நிறைவு செய்யக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையை வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை செலுத்தப்படும்ட்டு கூறப்பட்டிருக்கு. இதற்கு வந்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள்லாம் என்ன பண்ணோம்னா ஸ்டூடெண்ட்ஸுடைய பேங்க் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன், அந்த பயிற்சிக்கான அந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த tnmis.tnschools.gov.in இந்த வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்கிறாங்க.